எனக்கு புரியல, இது தமிழ்நாடா தான் தமிழ்நாடு தானா, இல்லை இவர் பாகிஸ்தான்ல இருந்து வராரா விஜய் அவர்கள் வந்து, இல்லை பாகிஸ்தான் அதிபரா இவரு? அப்படி என்ன உங்களுக்கு பயம் வேண்டி கிடக்குது? முதலமைச்சர் போறாரு, கோயம்புத்தூர் போறாரு, சேலம் போறாரு, எவ்வளோ ஊர்களுக்கு போறாரு. இன்னைக்கு ஐயா எடப்பாடி அவர் போய்கிட்டு இருக்கிறாரு. யாரும் வந்து இந்த நிபந்தனைலாம் போடலையே, சொல்லு பார்ப்போம். ஆ பாரத பிரதமர் வந்துட்டு போனார் போன மாதம், அவர் ஒன்றும் இப்படிலாம் நிபந்தனை விதிக்கலையே. ஜ ஜனாதிபதி வந்துட்டு போனாங்க கோயிலுக்கு. இது இது எப்படிப்பட்ட போக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல. யாரை இவர் முட்டாளுன்னு நினைக்கிறாரு? நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு அங்கே போய் நீ பணம் கொடுக்க வேண்டிய வேலையே இல்லையாப்பா. திருப்பி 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 உயிரை கொண்டுட்டு பணத்தை கொடுத்து பணத்தை கொடுத்து நான் ஊடகத்தெல்லாம் பார்க்குறேன், ஒரு வயசான பெருசு அவங்களாம் வயிற்றுக்கு சோத்தை தான் தின்னானா என்னன்னு தெரியல. விஜய்க்கு தான் நான் ஓட்டு போடுவேன். என்னத்துக்கு போடுவேன்? என்ன ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி சொல்லு, ஏதாச்சும் ஒரு ஒரு பிரச்சனைக்கு விஜய் வந்து ரோட்ல நின்று இது சொல்லு. இன்னைக்கு இந்த பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பத்தை பார்க்கறதுக்கே நீ இத்தனை நாள் கழிச்சு வேலைக்கு பார்த்துனா அப்போ ஓட்டு சேகரிக்கிறது எப்படி வருவார் வெளில? இப்போ ஓட்டு கேட்கலாம் வரமாட்டாரா?
வணக்கம்.
வணக்கம்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் வந்து கரூர் செல்வதற்காக நாலு நிபந்தனைகள் வச்சிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அதாவது தலைவர் விஜய் இல்ல, நடிகர் விஜய் தான் நம்ம சொல்லணும். அதாவது ஒரு கட்சியை வழி நடத்தக்கூடியவர் தான் வந்து தலைவர் பண்பு, தலைமை பண்புன்றது. இங்க வந்து எப்படின்னு கேட்டா விஜயை வந்து வழி நடத்துறாங்க கட்சி, அது அணில் குஞ்சுகள், தற்கூரி கூட்டம்னு தான் சொல்லணும். இப்போ நானும் பார்த்தேன், ஊடகத்துல பார்த்தேன். அவர் வந்து ஒரு நாலு நிமிடம் வச்சிருக்காரு. அதாவது வந்து ஏர்போர்ட்ல இருந்து அவர் இறங்கி போற வரைக்கும் ஆயுதம் தாங்கிய போலீஸ் பாதுகாப்பு வேணும். ரெண்டாவது, முன்னாடி பின்னாடி எந்த வாகனமும் வரக்கூடாது, ஊடகங்களுக்கு அனுமதி இல்லை, பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை. அவரு அந்த மண்டபத்துல தான் போய் சந்திக்க போறாங்க, அவர் போய் வீட்டுல எல்லாம் போய் சந்திக்கல. ஏன்னா ஆறுதல் வந்து இவரு போய் ஆறுதல் சொல்லி பணம் கொடுக்க போல, மக்கள் வந்து இப்ப இவருக்கு அந்த பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பமும் என்ன பண்ணுதுன்னு சொன்னா விஜயை சந்திச்சு விஜய்க்கு ஆறுதல் சொல்ல வந்திருக்கிறாங்க மாதிரி இப்போ அந்த மண்டபத்துல வந்து அவர் பார்த்துட்டு இது பண்றாரா. சுற்று வட்டாரத்துல ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு சுற்றளவுல வந்து எந்த ஒரு கூட்டமும் கூடக்கூடாது அப்படின்னா எனக்கு புரியல. இது தமிழ்நாடா தமிழ்நாடு தானா, இல்ல இவர் பாகிஸ்தான்ல இருந்து வராரா விஜய் அவர்கள் வந்து, இல்ல பாகிஸ்தான் அதிபரா இவரு? அப்படி என்ன உங்களுக்கு பயம் வேண்டி கிடக்குது? இல்ல இங்க எனக்கு ஒரு கேள்வி எழும்புதுன்னா, இங்க தமிழ்நாட்டுல ஆட்சி ஆள்றவரை நீ முட்டாளுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஓட்டு போட்ட மக்களை முட்டாளுன்னு நினைக்கிறீங்களா, இல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க? முதலமைச்சர் போறாரு, கோயம்புத்தூர் போறாரு, சேலம் போறாரு, எவ்வளவு ஊர்களுக்கு போறாரு. இன்னைக்கு ஐயா எடப்பாடி அவர் போய்கிட்டு இருக்கிறாரு. யாரும் வந்து இந்த நிபந்தனை எல்லாம் போடலையே, சொல்லு பார்ப்போம். பாரத பிரதமர் வந்துட்டு போனாரு போன மாசம், அவர் ஒன்றும் இப்படிலாம் நிபந்தனை விதிக்கலையே. ஜனாதிபதி வந்துட்டு போனாங்க கோயிலுக்கு. இது இது எப்படிப்பட்ட போக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியல. யாரை இவர் முட்டாளுன்னு நினைக்கிறாரு? நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு அங்க போய் நீ பணம் கொடுக்க வேண்டிய வேலையே இல்லையாப்பா. நீ இப்போதான் அப்பப்பதான் வந்து எந்த பாதிப்புலாம் நீ வீட்டில் தானே கூப்பிட்டு நிவாரணம் கொடுப்ப, நீ அதே மாதிரி கூப்பிட்டு வீட்டில் கூப்பிட்டு நிவாரணம் கொடுத்துட்டு போக வேண்டியதானே.
இது இந்த இந்த முட்டா ஜனங்களுக்கு வந்து இது புரிய மாட்டேங்குது. இவர் வந்து நினைச்சிட்டு இருக்காரு அரசியல் கலந்தது வந்து ஒரு பொ- பொழுதுபோக்கு தளமா இவர் வச்சிட்டு இருக்காரு விஜய் அவர்கள் வந்து. ஆனா இதுக்கு நம்ம இது இப்படிதான் பதில் சொல்லணும். சொல்லு பாப்போம். நீ மக்களை முட்டாளாக்கி நீ வந்து யாருக்கு நீ ஆர்டர் போடுற, யாருக்கு நீ நிபந்தனை விதிக்கிற? போலீஸ் ப- இந்த ப- ஆயுதம் இந்த போலீஸ் பாதுகாப்பு எதுக்காக? நீங்க போகாதீங்க. காவல்துறை வந்து இதுக்கெல்லாம் வந்து செவி சாய்க்க கூடாது. நீதிமன்றம் சரி, நீ போ. அனிதாவுடைய சம மரணத்துக்கு போயிட்டு வந்தாரு. எங்க எப்படி போனாரு? நைட்ல தானே போனாரு. அது மாதிரி போயிட்டு வாங்க. நீ ஏன் அதாவது இவர் எப்படின்னா தனக்கு தானே ஒரு மாஸ்க் காமிச்சுக்கிறாரு. இது இப்படிதான் கொண்டு போக முடியும். ஒண்ணுமே இல்லை சார். அங்க இருக்கிற லோக இருக்கிற மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு போனை போட்டு பேசுங்க. பேசிட்டு இது மாதிரி நான் இந்த நேரத்துல வரேன், நைட்டு பன்னெண்டு மணிக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய ஒரு வே ஒரு வாகனத்துல ஒரு பத்து பேரை கூட்டிக்கிட்டு இப்போ உங்க செட் பிரிவு பாதுகாப்போட நைட்டு பன்னெண்டு மணிக்கு போங்க. ரெண்டு குடும்பத்தை பாருங்க, நிவாரணத்தை கொடுத்துட்டு வந்துருங்க. அடுத்த ஒரு ரெண்டு நாள் பொறுத்து இன்னும் ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க, முடிஞ்சு போச்சா கதை. நீ வந்து ஊரு கூட்டி நீ வந்து நான் போறாரு விஜய், இப்ப எல்லா உலகத்துலயும் பாருங்க, விஜய் வந்து போவதாக திட்டமிடுறாரு. எதுக்கு திட்டமிடுறாரு? உயிர் போயிருக்கிறாங்க, உயிர் போயிருக்கு. என்ன மண்டையில இருக்கிற மயிரா போயிருக்குது? நீ நினைச்சா போயிட்டு நினைச்சா வர்றதுக்கு உயிர் போன அடுத்த நிமிஷம் களத்துல நிக்க வேணாம். சொல்லு பாப்போம். இது வந்து தவறான போக்கு சார். இந்த அரசியல் வந்து திசை திருப்புறாங்க. இன்னைக்கு எடப்பாடி இருக்காரு சார், திமுக ஸ்டாலின் ஆயிரம் தவறு பண்ணிட்டோம் சார், பிரச்சனை வந்தா போய் நிக்கிறாங்களா இல்லையா? இன்னைக்கு செந்தில் பாலாஜி ஆகட்டும், நிக்கிறாரா இல்லையா? இதெல்லாம் ஏன் பேசு பொருளா வருது? நீ நல்லதானே பண்ண பண்ற, எதுக்கு நீ பயப்படுற? அதாவது வந்து மக்கள் தான் சிந்திக்கணும். அஹ் திருப்பி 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 உயிரை கொண்டுட்டு பணத்தை கொடுத்து பணத்தை கொடுத்து நான் ஊடகத்தெல்லாம் பாக்குறேன், ஒரு வயசான பெருசு அவன்லாம் வயிற்றுக்கு சோத்தை தான் தின்னானா என்னன்னு தெரியல. விஜய்க்கு தான் நான் ஓட்டு போடுவேன். என்னத்துக்கு போடுவேன்? என்ன ஏ- ஏதாச்சும் ஒரு நிகழ்ச்சி சொல்லு, ஏதாச்சும் ஒரு ஒரு பிரச்சனைக்கு விஜய் வந்து ரோட்ல நிக்க இது சொல்லு. இன்னைக்கு இந்த பாதிக்கப்பட்ட நாற்பத்தோரு குடும்பத்தை பார்க்கறதுக்கே நீ இத்தனை நாள் கழிச்சு வேலைக்கு பார்த்ததுன்னா அப்போ ஓட்டு சேகரிக்க எப்படி வருவார் வெளில? இப்போ ஓட்டு கேட்கலாம் வரமாட்டாரா? அப்போ இந்த அரசியல் களத்துல வந்து முட்டாள்தனமான ஆஹ், தற்கொலை கூட்டன்றதை வந்து அந்த தலைமை தற்கொலையா இருக்கிறதுனால அந்த தாவேகம் தற்கொலையா இருக்குது. இதை பொதுமக்கள் தான் சிந்திக்கணும். இதை பத்தி நம்ம அதுக்கு மேல சொல்றது இல்லை. நன்றி.